தாத்தாவின் சமாதி மீது ராஜராஜ சோழன் கட்டிய கோவில்.
இந்த சோழர் படைகளுக்கும் இந்த ராஷ்டிரகூட படைக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்த அரிஞ்சய சோழன் கொல்லப்படுறான். ராஜராஜன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தாத்தாவான இந்த அரிஞ்சய சோழர் இறந்து போன அவரை எரியூட்டப்பட்ட அந்த இடத்துல கோயிலாக மாற்றுறான். அது பள்ளிப்படை கோயிலாக அதை மாற்றுறான்.
லகுலீசர் வழிபாட்டைச் சொல்லும் ராஜேந்திர சோழன் கல்வெட்டு.
இந்த லகுலீசர் அப்படின்றது குஜராத்தை வந்து மையமாக அங்கிருந்து லகுலீசர் பண்டிதரோட உருவாக்கப்பட்ட லகுலீச பாசுபதம் அப்படின்னு ஒரு பிரிவு. அந்த மடம் பற்றிய செய்தி வந்து இங்கே சொல்கிறாங்க. இ ல கு லி ஈஷ் வர பண்டிதர்.
சிவலிங்கத்தை பூஜிப்பது போல் வடிக்கப்பட்ட ராஜராஜ சோழன் சிற்பம். அரிஞ்சய சோழன் பள்ளிப்படை ஆலயம் பேசும் ஆச்சரியங்கள்.
Mann Pesum Sarithiram.
நாளை மாலை 4:30 மணிக்கு.